பார்த்தீங்கன்னா வசந்த வலிச்சு ஹாஸ்பிட்டலில் வந்து கொண்டு போயாச்சு. நாங்களும் வருவோம்.
நீங்கள் அன்றைக்கு இப்படி தான் தலை ஒன்றும் இல்லாமல்
ஆடு ஆடு ஆப்ரேஷன்
குத்தி கிளிக்க போனேன். சரியா ஆப்ரேஷன்
பழம் பேப்பில் போலாங்கிறாக்கு. ஆனால் வெட்டு சிறு சிறு
ஆமாம்,
காசை பசங்க பிலாப்பழம் மட்டும் இருக்கு. அப்பா இருக்கா வெட்டி தந்தவங்களுக்கு பிலாப்பழம். அப்படி அந்த முள் இருக்கும் பெரிய மஞ்சள் கலர் முள்ளெல்லாம் பெண்ணா பெருசாக விரிஞ்சு அப்பா வெட்டினா சுளையாண்டா இவ்வளோ வரும் பெரிய சுளை.
அவ்வளோ
அந்த சக்கை இருக்குது, இந்த சக்கை இருக்குல்ல, இந்த சக்கை அதே சாப்பிட்லாம்.
அதே சாப்பிடலாம் அப்படிதானே.
மத்தியானமும் அதை விட ஸ்பெஷல் சாப்பாடு சொல்லி வேலை இல்லை, சொல்லவே வாயெல்லாம் ஊறும். அதே நான் சொல்ல விரும்பல. சரியா, அந்த சாப்பாடை வந்து நீங்கள் கடவுளே எங்கட கட் பண்ணி இன்றைக்கு தலைகீழா போச்சு.
ஆனால் இருந்தாலும் இது ஜான்சனாக்களுடைய அம்மா தந்த வாண்டைக்கு நாங்கள்
இது யார் தந்தது? அம்மா தந்தவா. அவையண்ட விட நல்ல பழம் இருக்கு பழம். அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்களா, எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வசந்த வலிச்சு ஹாஸ்பிட்டலில் வந்து கொண்டு போயாச்சு. ஏன்னா சார் கொஞ்சம் வலிப்புகள் கொஞ்சம் கூட வாங்கிடாக்க அப்போ என்ன செய்கிறது? ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காட்டணும், இல்லாட்டி பெரிய இரும்பெடுத்து மண்டையில் போட்டு விட்டா சரி வலிப்பு நின்றுடும். ஓகே, அதை வந்து நான் பெம்பலாச்சு. நான் என்ன வீடியோவை என்ன தொடக்க சொல்லி போட்டு தரங்கால் எனக்கு சிரிப்பு காட்டி கொண்டு இருக்குது, காட்டுது, குரங்கு வித்தியால் காட்டி கொண்டு இருக்குது. ஓகே, அதெல்லாம் விடுவோம், அதுக்கு போக்கு தானே, அது பரவாயில்ல. இன்றைய தினம் என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, எங்களோட காலை பொழுது இன்றைய நாள் வந்து என்ன மாதிரி அமையுதுன்றதை நாங்கள் வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு காலை சாப்பாடு வந்து வித்தியாசமான முறையில் சாப்பிட போகிறோம்.
காலை சாப்பாடு
ஏன்னா அதான் ஏன்னா அதை வந்து நான் தான் செய்ய போகின்றேன்.
மத்தியானமும் அப்படித்தானே.
மத்தியானமும் அதை விட ஸ்பெஷல் சாப்பாடு சொல்லி வேலை இல்லை, சொல்லவே வாயெல்லாம் ஊறும். அதே நான் சொல்ல விரும்பல. சரியா, அந்த சாப்பாடை வந்து நீங்கள் எல்லாம் அப்படியே தொடர்ந்து எங்கள் வீடியோ பார்த்து கொண்டுருங்கோ. என்னெல்லாம் இன்றைக்கு நடக்க போகின்ற உங்களுக்கு வீடியோவில் நாங்கள் வந்து காட்டிக்கொள்ளுவோம். இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே, இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே, இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன விளங்கு விளங்குல ஆனால் நீங்கள் அந்த தலைமுடி அயன் பண்ண அப்புறம் கொஞ்சம் வந்துட்டியே தெரியுமோ?
குதிரைவால் மாதிரி சரியான லுக்.
இல்லை லுக்கா வந்துட்டியே.
சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்க
அங்கே லண்டனுக்கு வந்துடுவா கொல்லியும். சரி ஓகே, பார்த்தீங்கன்னா நேற்று அக்கினியில் பிறந்த நாளுக்காக கட்டின கொத்தை வந்து நாங்கள் என்ன செய்திருக்கோம்டா, ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு வந்து காலமை வந்து சூடாக்கப்படுது. சூடாக்கிட்டு வந்து நாங்கள் வந்து டீயோட குடிக்க போகிறோம். பக்கத்தில் வந்து டீயை வந்து ஆற்ற போகிறோம். அப்போ இப்போ வந்து நாங்கள் கொத்தை வந்து நல்லா சட்டியில் போட்டு வந்து சுட வைக்கிறோம். என்ற உண்மைக்குமே நல்ல கொத்து, சிக்கன் கொத்து. அப்போ இதை வந்து நாங்கள் சூடாக்கிட்டு டீயோட காலமாக வந்து சாப்பிட போகிறோம். காலம் ஏன்டா இப்போ நேரம் என்ன நினைக்கிறீங்க? இன்றைக்கி எல்லோரும் நித்திரா ரொம்ப 10 மணி ஆயிட்டு. ஏன்னா நேற்று நித்திர கொள்ள இரவு 4 மணி, விடியப்புறம் 4 மணி ஆச்சு. அப்போ இப்போ வந்து நாங்கள் கொத்தை சூட வச்சுட்டு சாப்பிட போகிறோம். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொத்து வந்து ரெடி ஆகிட்டு, கொத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டீயும் வந்து செய்தா, சுட சுட டீயும் சுட சுட கொத்தும் சாப்பிட போகிறோம். இங்கே வந்து நாங்கள் இப்போ என்ன சாப்பிட்றோம்? கொஞ்சமா கொத்து பிடிக்காது இல்லை உனக்கு தான் நான் சாப்பிட்றேன். ஏ விருப்பமோ கொத்தண்டா நல்லா இருக்கு மெஞ்சலுக்கு. ஏ எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல?
எனக்கும் சொல்லிட்டா,
அம்மா அம்மா வங்காளம் அம்மா அம்மா வந்தாக்கோ வசந்த் அழகா இருக்குது. கொஞ்சம் தரட்டா தராக்கோ.
எனக்கு இல்லை தம்பி குட்டிக்கு.
எங்கம்மா உனக்கு பெரியம்மா காலமாக முடிய முட்டை பொரியல் புட்டு எல்லாம் கொடுத்து விட்டாது. நீ என்னென்ன செய்யறா? பழம் கொத்து சாப்பிட்ற என்ன? இப்படி கட்டி சாப்பிடு. இப்படி இதை வந்து அப்படி பாக்ஸோட அவிட்டு போட்டு ஃப்ரிட்ஜுக்கு ஒரு பாத்திரத்துக்கு போட்டு வச்சுட்டு விடிய எடுத்து சூடாக்கினாங்க.
சில்வர் பாத்திரமா அலுமினியம் பாத்திரமா?
ரெண்டு பாத்திரம் தான் பாவிச்சேன். அப்போ நல்லா இருக்கு மைக் எடுத்து இப்படி சாப்பிட.
ஆனால் உங்களை மாதிரி இப்படி மூளையில் இருந்ததுக்கு மாதிரி தெரியுமா?
ஏனுங்க
பொரிச்சிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி மூளை.
இப்போ பழகத்தானே வேணும் எல்லாம்.
ஆனால் உடன் கொத்து சாப்பிட்றத விட பழம் கொத்து சாப்பிட்ற நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதனால சட்டியில் போட்டு வாட்டை நல்லா இருக்கும்.
எண்ணெய் கொஞ்சம் போட்டிருக்கோம் நீங்கள்.
ஒன்று நான் அப்படியே லைக் உங்களுக்கு ஒன்று என்ன என்றால் சுகர் வந்தால் அடுத்ததும் வருமா வசந்த்?
வேற அது வாயால் சும்மா சொல்லாதீங்க.
இல்லையா வருமாம், அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். நீங்கள் அதுக்குள்ள என்ன எப்படி சொல்கிறீங்க? எஞ்சமா ஒன்றும் சொல்லாமல் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறா.
ஏஜுமா எப்படி இருக்குன்னு சொல்லல இப்போ.
என்னோட இருந்தா சாப்பிடுது, ஆனாலும் பக்கத்தை பாருங்க.
சரி, பக்கம் இல்லை என்னம்மா?
குழந்தை எப்படி இருக்கு சாப்பாடு? ஆ குழந்தை, குழந்தை எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்கு. இது வந்து எங்கட காலமை சாப்பாடு. இது மதிய சாப்பாடு எங்களுக்கு இன்னும் விருப்பமான சாப்பாடு. சரியா? அது சொல்லக்கூடாது, வீடியோவில் வேறு பிள்ளை தெரியும். சர்ப்ரைஸ் உனக்கு பிள்ளைக்கு தெரியும். ஏன் டீ ஏஞ்சல் டீ குடிக்கிற குறைவு, மயிலோவன் டீ குடிக்கிற எஞ்சமாக்கு தேயிலை போட்டால் பிடிக்காது. வசந்த் தம்பி குட்டியை வச்சுக்கிறையா வீடியோவுக்கு வரையில. அதான் எத்தனை மணிக்கு நித்திரோட? 4 மணி இருக்கு முன்ன சொன்னாங்க.
நீங்கள் ரோலை படுத்துட்டீங்க 4 மணிக்கு.
4 மணிக்கு வேலைக்கு படுத்துட்டேன். ஆ
ஓ, நான் அப்புறம் ஒரு 5 காலம் அப்படி தான் படுத்தேன். நான் நித்திர வர மாட்டேன்னுட்டது.
அடடையா, அது அப்படி தான். இடையில நித்திர குழம்பு வராது.
அதங்க நீங்கள் என்ன நித்திர கொள்ள விடையில தம்பிக்கு சாப்பாடு கொடுக்கணும், அது கொடுக்கணும்னு எழுப்பினீங்க. என்ன
தம்பி குடிப்பா இடையே நேரம் தம்பிக்கு பசிக்க வளர்க்குட்டு
ஏஞ்சம்மா ஒன்றும் சொல்லாமல் சாப்பிட்றீங்க, கதைக்காம நிமிந்த கூட பார்க்காம.
பிள்ளைங்க டிஷர்ட் போட்டு விடு அம்மா, நான் வீடியோ கால் பண்ண சொல்லி போட்டு ஒரு கடை ஏஞ்சிட்டான்.
எனக்கும் தரட்ட என்ன இறக்கி விட்டான்.
ஆ சரி வாங்க.
என்னண்டு
நாங்கள் இதை இப்போ சாப்பிட்டுட்டு மதியம் ஒரு வித்தியாசமான ஒரு சாப்பாடு இன்றைக்கு. ஏஞ்சலுக்கு பிடிச்ச சாப்பாடு இன்றைக்கு. சரியா சார்?
என்ன மீன்?
எல்லாம் இருந்து வட்டம் இருந்து வெட்டி சாப்பிடுவோம்.
ஓ, கொஞ்சம் தரட்டா, கொஞ்சம் முழம் கூடிச்சு.
ஏ வசந்த் உண்மையாக பார்த்தீங்களா? கடுப்பிடிச்சு கடிச்சு பிடிச்சி கடு கொண்டு இருக்கு.
இந்த
தம்பி குட்டி கிட்ட எழுதிட்டுனேன் காலமே.
அவருக்கு இப்போ கையில் தரட்டான் சாப்பாடு எல்லாத்தையும்.
கிட்ட எழுதி தான் அப்படி தான் செய்தார். கையில் வேறு சொல்லி கொண்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றாங்க. இது மெலிஞ்சிட்டார் டக்குன்னு காய்ச்சல் வந்தோடனே. கள்ளப்பூனை இது கிடக்கு ரஜி எல்லாத்தையும் எடுக்குது தெரியுமோ? கள்ளப்பூனை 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 எனக்கு ரச்சி என்றா காலம் தெரியுமோ? தெரியுமோ? அப்படிதான் நான் போட்டு வைக்க
அது அப்படியே என் அம்மா மாதிரி.
சியா உங்களுக்கு பா இல்லை தானே.
ஹலோ,
வெள்ளனே போட்டு வைக்க ரச்சி துண்டு எடுத்துட்டு இந்த கள்ளப்பூனை ரச்சி துண்டு இருக்கு பார்த்துக்கலாம்.
இந்த கொத்து ரைஸ் ரெண்டா விருப்பம்,
உங்களுக்கு துப்புரா இருப்போம் இல்லையா? உங்களுக்கு அதை விட விருப்பம்.
எனக்கு விருப்பம். இப்போ கொஞ்சம் குறையாத்தானே சாப்பிட்றோம் நாங்கள். உங்களால் தெரியுமே, வீட்டில் கட்டி சாப்பிட்றத தானே.
ஏ
ஓகே, வந்து இப்போ நாங்கள் வந்து காலமை சாப்பாடாக கொத்தும் டீயும் வந்து குடிச்சிட்டோம்.
கடவுளே.
அடுத்தா வந்து நாங்கள் ஏஞ்சலுக்கு பிடிச்ச ஒரு மதிய சாப்பாடு எல்லாரும் இருந்து வட்டி சாப்பிட்ற சாப்பாடுன்றது சரியோ? ஓகே,
ஓகே, இன்றைக்கு வந்து நாங்கள் மதியத்துக்கு சாப்பிட போகிற சாப்பாடு என்ன?
பலாப்பழம் பான்
அதாவது வந்து பாரம்பரிய உணவு. ஸோ பிலாப்பழத்துக்கு பானுக்கு பிலாப்பழம் சாப்பிட்டு ரொம்ப காலமாயிட்டு.
நிறைய
ஸோ சின்ன வயசில் சாப்பிட்ட ஞாபகங்கள் இருக்குது. சின்ன வயசுக்கு பிறகு உண்மைக்குமே வந்து இப்போ ஒரு 10-15 வருஷமாக பிலாப்பழத்தோட ஒரு நாளுமே வந்து பான் சாப்பிட்டதே இல்லை, ஒன்றுமே சாப்பிடல.
பான் சாப்பிடல, புட்டு சாப்பிடல.
அப்போ இன்றைக்கு வந்து ஒரு பொடி ஒன்று பிடிக்க போகிறோம். ஸோ பிலாப்பழத்தை பாருங்க, அதுவும் வந்து முழு பிலாப்பழம்.
முழு பிலாப்பழம்
என்னம்மா இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்? ஒரு புடி பிடிக்க போகிறோம். ஏம்மா அப்போ நாங்கள் இதை கொண்டு மேலே வச்சு தான் வெட்ட போகிறோம். அதாவது வந்து பிலாப்பழத்தை கொண்டு மேலே வச்சு வெட்ட போகிறோம். ஏனென்று சொன்னால் கீழே வச்சு வெட்டினா அந்த கழுவினது
பிலாப்பழம் இன்றைக்கு தான் காலம் வீடெல்லாம் கழுவினாங்கள். பிறகு இலியான் திரும்ப வரும். என்ன
அந்த இலையானுகள் மற்றது மணங்கள் எல்லாம் இதுலேருந்து போகாதான்.
மணங்க? ஓ மேலே
அப்போ எங்களை இன்றைக்கு அணு மேலே கூட்டி கொண்டு போகுது. ஸோ சாமான் எல்லாம் கொண்டு போகிறோம். இந்த கத்தி எல்லாம் இந்த பொக்கெட்டு கிடக்கு. பெரிய சொல்கிற இல்லை வேண்டாமா?
ஸோ பெரிய தேவையில்லை வந்துடலாம் பிலாப்பழத்துக்கு.
வாங்க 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 அப்படியே என்ன பத்திரம் ஏஞ்சிமா கொண்டு வருது?
என்ன போத்தல் சுஸ் ஆ நடாங்க நடாங்க நடாங்க.
வேறு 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 வேறு.
இது நிறைய கட்டுங்கோ,
ஐயோ விலாப்பழம் குத்து சோழல
நல்லா குத்துதோ.
நல்லா குத்துதோ.
ஆ
நாங்கள் ஏறினா அப்புறம் நீங்கள் ஏறலாம் போல. ஏன்னா
நாங்களும் வருவோம்.
நீங்கள் அண்டைக்கு இப்படி தான் தலை ஒன்றும் இல்லாமல் எடுத்து நீங்கள்.
ஆடு ஆடு தன்ற விஷயத்தில் அழகு தான்.
என்ன ஒரு கேக் தாங்க, ஒரு கேக்கை காணுங்க.
அது அந்த அண்ணாட கொடுத்து விட இல்லைண்ணா பாப்பா.
அவர் எங்களுக்கு தான் வந்தது.
இல்லை மறந்து போட்டு நம்மளோட கொடுத்து
ரைட், இதில் வச்சு வெட்டுங்களா? ஆக்சிடென்ட்.
ஆக்சுவலாக அதை கழுவுங்க கொண்டு வாங்க.
அங்கே வச்சு வெட்டுவோம்மா.
இந்த மூலியா எல்லாம்
தூரம் போட்டு நிற்கணும்.
நிற்கணும். அது உங்களை ஒன்றும் செய்ய வேணாம்ப்பா.
ரைட்,
அங்கே வச்சு வெட்டிக்கலாம், அது என்ன கிளியராகவும் இருக்கும்.
அங்கே வச்சு வாங்க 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 வாங்க.
வாங்க இந்தா அந்த இடம் செமையாக இருக்கு.
உண்மையாக இருக்கோ? ரைட்,
நாங்கள் ஒரு வாக்க வரீங்கோ.
இதுவரே உங்களோட ஊரில், இதுவரே உங்களோட ஊரில் சரிம்மா வைங்க உங்களை.
என்ன பேர் அது? லஞ்சித்.
உள்ள எவ்வளோ அதில் கஷ்டப்படுது.
அது கழுவணும் உங்கள் பாத்திரம்.
எப்படிங்க அப்படி?
இதில் வச்சு தான் பிலாப்பழத்தை வெட்ட போகிறோம்.
இந்தா பிலாப்பழத்தை வச்சாச்சு. பானை வந்து பூரா எடுப்போம். என்ன
ஓ
பிலாப்பழம் பழுத்திருக்குன்னு தானே? என்ன எல்லாம் வந்து இதெல்லாம் வெடிச்சு வந்துட்டுது, வெடிச்சிட்டு மஞ்சளாக கிடக்கு.
யாரு தெரியும், மூளெல்லாம் படிச்சுட்டு முள் முள்
என்ன ரைட்.
முள்ளெல்லாம் நல்லா விரிஞ்சிட்டு
பானையும் வச்சுட்டு வெட்டிட்டு ஒரு புடி. இப்போ நீங்களும் வந்தால் தான் பிடிச்சி பிடிச்சி வெட்டலாம்.
பிடிக்க போகிறோம். செய்யலாம். நான் அந்த கீழே அந்த விழுத்தின பாத்திரத்தை கழுவி கொண்டு ஓடி விட்டேன்.
ஓ களி கொண்டு வாங்க. இதில் கிடக்கு தண்ணி.
ஆ தண்ணி வருமா?
நாங்கள் பிலாப்பழத்தை வெட்ட போகிறோம்.
வெட்ட போகிறோம்.
ஸோ இந்த பிலாப்பழத்துக்கு வந்து கொஞ்சம் சுண்ணாம்பு தடவி விட்டுருந்தா பழத்து மாமனே.
ஓஹோ
அண்டைக்கு வெட்டினதுக்கு சுண்ணாம்பு தடவி தான் வெட்டினாங்க. அப்போ முதல்ல வந்து நாங்கள் என்ன செய்யணும்?
முதல் பிலாப்பழத்தை வெட்டி பார்த்துட்டு பானை வெட்டுவோம்.
இங்கே வாங்க இங்கேம்மா. ஓ
பிலாப்பழம் புழைச்சி தான்டா உங்களுக்கு.
விளைச்சுதண்டா முதல்ல வந்து இதை செய்வோம். தேங்காய் எண்ணெய்
ஓ தேங்காய் எண்ணெய். ஏன் தேங்காய் எண்ணெய் பூசுகிறேன்னு சொல்லுங்க. அப்போ அந்த பால் வலை ஒட்டி பிடிக்காமல் இருக்கிறக்கு நான் தான் சொல்லி தந்தேன் உங்களுக்கு.
வழியை கொண்டு வர்றது தெரியும் வேணாம் உங்களுக்கு. நான் நல்ல வடிவாக பூசுவோம்.
அப்படின்றத அதில் பிடிபடாத கையில் அந்த பால், இல்லாட்டி ஒட்டி பிடிக்கும்.
இதில் சொல்லுவோம். ரைட் ரைட். கடுஞ்சொறி இல்லை, லைட்டாக தான். பெரிய என்ன பெரிய கத்திண்டா தான் நல்லம்.
ஏஞ்சமான கையை பாருங்க,
ஆனால் பெரிய கத்தி எடுத்துகிட்டு வராமல் இந்த கத்தி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க.
பஞ்சியாக இருக்கு.
அப்போ நான் இப்போ குத்தி கிழிக்க போனேன்.
ஆப்ரேஷன்
சரி ஆப்ரேஷன்.
பழம் பேப்பில் போலாம் கிடக்கு. ஆனால் வெட்டு சிறு சிறுன்ட்டு அதான்
இல்லை அப்போ சரியான காய உள்ளடக்கு.
அண்ணியா போ ஏசப்பா என்ன சார் ஆத்தே போ.
என்ன
அந்த பழம் நல்ல இனிப்பு தெரியுமோ?
இனிப்பு பழம்
ஆ கடவுளே, அந்த பழத்தை எத்தனை கண் வச்சுட்டு போனேன் நான்.
அதுதான் எனக்கு கண்டெல்லாம் என்ன வெட்டேக சொல்லுங்க.
பின்ன
வெள்ளாம் வெள்ளாம் வந்து
நான் வீடியோக்காக வெட்டுறேன்.
வெட்டுறோம்.
வெட்டி இரவாசி வைப்போம். அப்படி சீப்பா ஆடு நிற்கிதான் நாட்டுக்கு வெட்டி வைப்போம்.
பழக்குமோ? இனி பழக்காதுண்ணே.
கத்தியிலையும் கொஞ்சம் தேங்காய் பூச்சிருக்கணும்.
அப்படியே இப்போ கொஞ்சம் பூசலாம்.
பின்ன
என்ன வந்துச்சு?
பார்ப்போம், முதல் துறந்து பார்ப்போம்.
அவளோட இருக்குதானுங்க
ஓ my God, காய் தான்
காய் தானே. என்ன
பழுத்திருக்கணும் ஏசப்பா. ஆனால் சாப்பிட்டு பார்ப்போம் முறுக்க. பானை அப்படி இங்கே நாங்கள் பானை தாங்க சொல்கிறேன், பானை கட்டி போடுவோம்.
அன்றைக்கும் இப்படி தானே இருந்தது. என்ன ஏ
இந்த பிளாப்பழம் பிஞ்சு பிளாப்பழம். ஆனால் இது நல்ல இனிப்பாக இருந்தால் தான் உண்டு.
பாப்போம், வெட்டி இருக்கா பார்ப்போம். என்ன வெட்டி சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓ
இதை வந்து என்ன துடைச்சிருக்கிறது?
எது இது?
இந்த பாருங்க மக்களே, நல்ல பாலாகவும் இருக்குது. நான் நினைக்கிறேன் காய் போலாம் கிடக்கு என்ன.
காய் காய்.
ஆனால் அன்றைக்கும் இந்த காயின்னு சொன்னதான் நான் இனிப்பாயில் இருந்தது.
ஓ அந்த கண்ணு இனிப்பு. நானும் அக்கா அம்பட்டி நாங்கள் மூத்த அக்காவும் இங்கே வந்தது அக்கா போய் கொட்டி சாப்பிடணும் நல்லா இருந்தேன்.
சீக்கிரம்
எஜமா இடத்துல இருங்க ஒழுங்கா காலை கட்டி போட்டு கொண்டுருங்க.
இருங்க இருங்க இருங்க, காலை கட்டி கொடுக்க சொன்னலாம்.
உண்மைக்கு சொல்கிற சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் முதலே கொடுத்தெல்லாம் பழக்கணுமெண்டு. இங்கே பாருங்க, ஏஞ்சம்மா சாப்பிடவே மாட்டுது பிலாப்பழம். என்ன ஆ சரியான வித்தியாசம்.
பலாப்பழம் சாப்பிடாது, இவ்வளோ பழங்கள் சாப்பிடாது. நாலஞ்சு தான் இருக்கு என்ன.
ஓ
ஏன்னா இது பழுக்காமல் தின்றாலும்
சிஸ் உங்களை சொல்லி போட்டேன் நான் கை கண்ண அவசரம். ஆனால் நல்ல பழம் பிஞ்சு பலாப்பழம். இது பிஞ்சில் வட்டிட்டேன்
போல என்ன.
முத்த. இது யார் தந்தது?
இது ஜான்சனாக்களுடைய அம்மா தந்த வாண்டைக்கு நாங்கள் நஞ்சியை ஏற்ற போட்டாங்களே என்ன.
அம்மா தந்தலாம். அவையண்ட விட நல்ல பழம் இருக்குது பலாப்பழம். தங்காவை. ஆனால் நல்ல இனிப்பு அவையண்ட வீட்டு பழம். இந்தா கையை என்ட பால் ஓட்டி பிடிச்சா போவாது. பிறகு நாங்கள் இன்றைக்கு பானு பிலாப்பழம் சாப்பிட வேண்டிய இடத்துல தனி பலாப்பழம் சாப்பிட போகிறோம்.
அதுதான் என்ன ஆத்தி சரியான பிஞ்சுதான்.
பிஞ்சான இனிப்பாக இருக்குமென்னு நினைக்கிறேன் பசங்க.
இனிப்பாக இருந்தால் காணும்டா.
ஏன்னா காசை பசங்க பிலாப்பழம் மட்டும் இருக்கு. அப்பா இருக்கா வெட்டி தந்தவங்களுக்கு பிலாப்பழம். அப்படி அந்த முள் இருக்கும் பெரிய மஞ்சள் கலர் முள்ளெல்லாம் பெண்ணா பெருசாக விரிஞ்சு அப்பா வெட்டினா சுளையாண்டா இவ்வளோ வரும் பெரிய சுளை.
ஓ
அந்த சக்கை இருக்குது, இந்த சக்கை இருக்குல்ல, இந்த சக்கை அதே சாப்பிட்லாம்.
அதே சாப்பிடலாம்.
அப்படி ஒரு பலாப்பழம் இப்போ சாப்பிட பண்ணுறாக்கு
இது நாங்கள் கடையில் வேண்டி தான் சாப்பிடுவோம் போல.
அப்படின்னா நாங்கள் கடையில் வாங்கி சாப்பிடுவோம்.
இந்த அவையில் நாங்கள் போக போக வேண்டி வேண்டி அவையில் இந்த மரத்தில் இருக்கிற எல்லாத்தையும் இஞ்சி ஆத்தே சரியான காய் உள்ள சக்கியும் பிண்டா போய் இனிப்பில்லையே.
தந்தை நம்பா ம் இப்போ இல்லை, அதை மட்டும் சார்.
அதே என்ன பண்ணுவாங்க எல்லாம் உண்டு தானே.
இன்றைக்கு எங்களுக்கு ஊஹூ
ஐயோ பிளாப்பழம் அப்படி இருக்கும். கடவுளை ஈர பிளாக்காம கிடக்கும்.
ஆட்டுக்குட்டிக்கு வெட்டி வைப்போம். மஞ்சள் பக்கம் கொஞ்சம் வெட்டி தாங்க வைப்போம்.
எந்த மஞ்சள் பக்கம்?
இன்றைக்கு எனக்கு இந்த பிள்ளாப்பழம் தின்னாடி சரி வராதானா?
எந்த மஞ்சள் பக்கம்?
இந்த மஞ்சளாக இருக்கிற பக்கம் இருந்தாலும் கொஞ்சம்.
இந்த தோண்டி சாப்பிடுவேன்.
கடவுளே, எங்கட கட் பண்ணி இன்றைக்கு தலைகீழாக போச்சு.
ஆனால் இருந்தாலும் விடக்கூடாதானே, சாப்பிடணும் பானை.
ஏ பானை பிள்ளைப்பழம் தெரியும், பிள்ளாப்பழமே சாப்பிட்லாம் கிடக்கு உங்களுக்கு.
இல்லை தென்னங்குருத்து சாப்பிட்ட மாதிரி கிடக்கு.
அது வரும் பிஞ்சு பாவம் தெரியுமா அவியல், அதுகளுக்கு தெரியாதானே உடனே வட்டி வட்டி தந்திருக்கணும். அது உண்மைக்குமே பார்க்க ஒரு பக்கம் பழுத்த மாதிரி கிடக்கு, அந்த முள் விரிஞ்ச மாதிரி.
அநியாயம் என்ன. அதுதான் இப்படியே மூடி வச்சா பழுக்காதோ?
நீங்கள் நல்ல காலம் சரி வம்பி போடும், இல்லை அழுகி போடும்.
ம்
பின்ன அது பழக்கிற கண்ட ஒரு இது இருக்குது பசங்க.
மக்களே, யாரும் எங்களை தவறாக எண்ணாதீர்கள். நாங்கள் உண்மைக்குமே வந்து ஒரு
உண்மைக்குமே நீங்கள் கூடி பார்த்தா தெரியும். இந்த பாருங்கோ மஞ்சள் அடித்து விரிஞ்சு போய் கிடக்க நான் உண்மையாக பழுத்துட்டேன்ட்டு.
குத்துதுங்க முள்.
மற்ற வாசமாம் இருந்தே இல்லை பசங்க அப்படிங்க பசங்க டக்குண்டு இந்த போய் என்ன கூடாது உங்கள் ஏஞ்சல் ஓடுது.
அதுதான் ஏனுங்க பால் ஊற்றுப்படுதோ? ஐயோ
இதுதான் சொல்கிறேன், பலாப்பழத்துக்கு கைக்கு பலாப்பழம் மட்டும் கண்ணை ஊற்றி பால் பட்டா டக்குன்னு வலி ஊற்றப்படுது.
அதுதான் நாங்களும் வந்து ஏகப்பட்ட கற்பனையோட வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து ஒரு புடி பிடிக்கிறதான்னு சொல்லி அதுக்கு தான் இங்கே எப்பயுமே வந்து ஒரு ராதல் பான் தான் பண்ணுறாங்க. இன்றைக்கு ரெண்டு ராதல் பான் பண்ணாங்களே என்ன
அது இந்த யாருக்கு வேட்டையா வீட்டை நிற்கிற ஆட்டுக்கு ஆடு நல்லா மொசுக்கு மொசுக்குன்னு சாப்பிடும் பலாப்பழம் வட்டி போட்டால்.
ஆட்டுக்கு ஆட்டுக்கு தான் போட்டேன். நானும் இப்படி இன்னைக்கு நான் கொஞ்சம் இணைக்க கொஞ்சம் இனிக்காம விடுமாண்டு
சரி, நான் இப்போ அண்டைக்கு நாங்கள் வட்டி நாங்கள் பிஞ்சண்டை நினச்சி தான் நல்ல இனிப்பாக இருந்தது.
சுக்காவுக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்லுவோம் வந்து பாதியை கொண்டு போக சொல்லி.
அவாக்கும் மற்ற ரெண்டு பேருக்கும்
அவாக்கும் பாரு, நீங்கள் வாக்கு தந்த நீங்கள் வெட்டி போட்டு பாதியை தில்லா உண்டு
சர்மி அன்னைக்கு இப்போ மட்டும் கூட ஜெல்லில். இப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, வட்டி வட்டி போட்டு தாங்க ஆட்டுக்குட்டிக்கு போட்டுருவோம்.
பாதி பாதியாக வெட்டி வெட்டி போட்டு ஆட்டுக்குட்டிக்கு போடுவோம்.
ஓ, ஆட்டுக்குட்டி சாப்பிடும்பா.
சரி, நானும் வந்து நீண்ட காலத்துக்கு பிறகு கடவுளே
யாருக்கு நான் பொண்ணு சரி இவ்வளோ கட் பண்ணியோட மேல் மாடி படிக்கிற சரி வர இல்லாமல் போட்டுண்டேக்கு.
அதுதான் இப்போ எங்களுக்கு சாப்பாடு பெரும்பாலும் டீ மோப்ப.
இல்லை நான் சம்பல் ஏஞ்சம்மா கிடிச்சேன்னா
அப்போ எனக்கு இல்லையே, ஏஞ்சலுக்கு மட்டும்தான்.
உங்களுக்கு தான். நான் என்ன செய்ய போகிறேன்னு நினைக்கிறீங்க? எனக்கு இனிப்பா என்னன்றாலும் பலாப்பழம் சாப்பிடணுமே கிடக்கு ஒரு துண்டு வேண்டாங்க தான் கடையில் போய்.
வேணுன்ற கடையில் போய் இப்போ ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை சந்தையும் பூட்டி இருப்பேன்.
அதான் இன்றைக்கு பூட்டு. சே நீங்கள் ஐயா இதை ஆட்டுக்குட்டி என்றாலும் சாப்பிடட்டும்.
பிலாக்குட்டை எல்லாம் கூட வெட்டுப்படுது.
அது பிஞ்ச இல்லை வெட்டு படம் தானே.
என்ன
இன்றைக்கு எங்களை கட் பண்ண தலகுலாக மாறிவிட்டு ஒன்றும் செய்யலாம்.
ஒன்றும் செய்யலை. தானே.
அம்மாக்கு இதுவே தெரியப்பா.
பேசாமல் போய் பான் என்ன தூக்கு பட்டிக்கம்மா.
சரி, இதுக்கு ரெண்டு ராத்திரி பானம் வேண்டி கொண்டு வந்து அது பிலாக்க சேர்க்கிற வெட்ட தேவையில்லை, முறியுது அது
அது வந்து வெறும் பிஞ்சு, இது வெறும் பிஞ்சு.
பெரும் பிஞ்சேனே. சரி, இவங்க ஆடுனாலும் சாப்பிடட்டும்.
சரி பரவாயில்ல, ஆடு ஆடு சாப்பிடும் போது இல்லை ஆடு நல்லா சாப்பிடும்.
ஆடு போட்டுமோ,
வீட்டை நிற்கிற ஆடு மொசுக்கு மொசுக்கண்டு
ஆனால் சாப்பிடும் என்ன இதுகளை தான் சாப்பிடுது.
புண்ணாக்கு தவிடுவலை விட்டு இதுவலண்டா சாப்பிடும்.
இதையும் வெட்டுப்படுது.
பட் இந்த நாங்கள் அப்படி வட்டி தாங்க. எனக்கு ஒரே நேரம் வச்சா மூச்சடக்கி போடும்.
இந்த cut piece, cake cut piece.
செல்ல குட்டியை கொண்டே வைப்பான்.
பிறந்த நாள் வீட்டுக்கு வர்றாங்களே கொடுங்க ஒரு துண்டா.
நல்லா நீட்டாக இருக்கு வட்டேண்ணே.
என்ன ஏஞ்சம்மா பிறந்த நாளுக்கு வர்றாங்களே கொடுங்கோ.
சண்டைக்கு இவ்வளோ தனியாக இப்படி போக மாட்டேன் சற்றுமே எதிர்பார்க்கல.
ஏஞ்சம்மா ஒரு துண்டா கொடுங்கோ, ஏஞ்சம்மா ஒரு துண்டா கொடுங்கோ.
உண்மையாக நான் இப்படி வர மாட்டேன் நினைக்கல. பலாப்பழம்
நான் நினைக்கிறேன் நான் கொஞ்சமாக நிற்க மாட்டேன், காயண்டாலும் நிற்க மாட்டேன்.
அண்டைக்கு வட்டி நான் நல்ல இனிப்பாக இருந்தது. இது கொஞ்சம் அண்டையை விட பெருசாக கிடந்துச்சு.
அதுதான் மற்ற மஞ்சளாக இருந்துச்சு இது.
சரி அதுதானே நான் கல்ல பலாப்பழம்
ஆனால் ரெண்டு நாள் விட்டு இருந்தால் பழத்து இருக்குமே, ரெண்டு நாள் விட்டு இருந்தால் பழத்து இருக்குமோ?
என்னங்க சீ அது சுண்ணாம்பு போட மாட்டா பூசணுமா மடியில்.
அன்றைக்கு சுண்ணாம்பு தான் பூசினாங்க.
இதாக பிஞ்சு வாசம் பிலா கொட்டையை வெட்டுப்படுறது நொறுக்கு நொறுக்குண்டு.
அதுதானே என்ன.
இந்த இதை பார்க்க தெரியும், சக்கையை பார்க்கவே வெறும் பிஞ்சு. இப்போ நாங்கள் எங்களுக்கண்டு வந்து ஆட்டுக்கு சாப்பாடு கடைசியாக செய்து கொடுக்க வேண்டியா வந்துச்சு.
சரி விடுங்க, செய்து கொடுக்க போட்டு என்ன.
பரவாயில்ல, இருந்தாலும் ஒரு நாள் பெருமோசம் அடையட்டும்.
சரியா
நீ ஏன் சின்னம்மா வீட்டை பிலாப்பழம் உங்களுக்கு தந்தா சொல்லணும். வீடியோ காட்டுறோமா போகிறவங்க அதனால வெட்டாதேங்க கொண்டு பாவம் தானே அவங்களுக்கு கொடுத்து விடணுமெண்டு.
அதுதான் அது நாங்கள் போகணுன்னா என்னென்னு சொல்கிறேன், ஏதாவது கொடுத்து விடணுன்றதுக்காக
பாவம் என்னண்டா போன முறை 2 பிலாப்பழம் தான் தேவையான, அது நல்ல பிலாப்பழம்.
இதை பிறகு பட்டுவோம் என்ன.
ஓ ஒரே நேரத்தில் பட்டு சாப்பிட்டு தாண்டா மூச்சடைக்கிறேன்.
அப்போ இப்போ என்ன செய்வோம்,
இப்போ நாங்கள் வீடியோ முடிச்சுட்டு தேங்காய் சாரி
வீடியோவை முடிப்போம் என்ன.
அதான் இன்னொரு நாளைக்கு பிலாப்பழத்தை நல்ல பிலாப்பழம் வாங்கி கொண்டு வந்து வெட்டி சாப்பிடுவோம்.
வீடியோ வேண்டி வந்து உண்மைக்குமே வந்து புட்டு மாவிச்சு பலாப்பழம் சாப்பிடணுன்றது விருப்பம் ஒன்று இருக்குது.
ஓ அரிசி மா புட்டும் பிலாப்பழம்.
ஸோ அதையும் வந்து ஒரு நாளைக்கு குரக்கன்மா புட்டு
சீ குரகன் மா இல்லை அரிசி மா புட்டு,
அந்த இந்த தேங்காய் பூ சீனி எல்லாம் போட்டு செய்வினோம்.
அது குரகமா புட்டு அதோட இதுன்றது
அது நீங்கள் எனக்கு கண்ணிலேயே காட்டுறீர்கள் இல்லையே, எவ்வளோ காலமாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
எனக்கு அது பிடிக்காது.
உங்களுக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்கும்.
அது தேங்காய் சீனி போடணும், உங்களுக்கு தேங்காய் சீனி போடக்கூடாது.
அதானே வச்சு தாரியல் இல்லையா?
பின்ன என்ன மனசு என்ன எனக்கு
ஓகே உறவுகளை எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள். ஸோ உங்களுடைய கற்பனை வந்து வீண் போய்விட்டது.
வீண் போயிட்டு
அதனால் நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடிக்கிற தருணத்துக்கு வந்துட்டோம். ஸோ முடித்து போட்டு அந்த பானுக்கான ஒரு டீ ஒன்றை வச்சு குடிப்போம் என்ன, மற்ற சம்பளையை முண்டனவை அடித்து சாப்பிடுவோம் என்ன.
டீ ஏன் வைக்க போகிறேன் இப்போ காதடைப்போம்
ஸோ மதிய நேரத்துக்கு இன்றைக்கு நாங்கள் விரும்பி இருந்தோம் நாங்கள்.
சாப்பிட போகிறோம்.
ஸோ சமையலை நிப்பாட்டி பானும் பிலாப்பழமும் சாப்பிடணும்னு சொல்லி விரும்பி இருந்த நாங்கள் கடைசியில் இப்படி ஆயிட்டு.
பிலாப்பழம்
சரியா, என்ன செய்கிறது
வசந்த் ரெண்டும் சாப்பிடக்கூடாது. என்ன செய்ய ரெண்டு கொரோனாக்கு அதுவும் இது கடவுள் தந்த இது நீங்கள் சாப்பிடக்கூடாது.
கடவுள் சீயா. ஓகே, அப்போ நாங்கள் வீடியோ முடித்துக்கொள்கிறோம்.
அப்பாச்சி
இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம்.
இன்னும் ஒரு புது வீடியோவில் பாய்.
கொஞ்சம் சொல்லிவிடுங்க. பாய் அண்டு பாய்.